இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் செம்மறியாடு மற்றும் இறைச்சி முயல் வளர்ப்புக்கான பயிற்சிகள் மற்றும் இதர விரிவாக்க செயல்பாடுகள் குறித்து திண்டுக்கல் மாவட்டம் மன்னவனூர் கொடைக்கானல் தென்மண்டல மத்திய செம்மறி மற்றும் உரோம ஆராய்ச்சி நிலைய விஞ்ஞானி டாக்டர் கே பச்சையப்பன் அவர்கள் தரும் தகவல்கள்.
ஐசிஆர் சிஎஸ்டபிள்யூஆர்ஐ தலைமையகம் வந்து அவிகா நகர். அதோட மேண்டேட் வந்து ஷீப் அண்ட் ரேபிட், அது அது சம்மந்த ஆராய்ச்சி. சிஎஸ்டபிள்யூஆர்ஐக்கு மூன்று ஆராய்ச்சி நிலையங்கள். ஒன்று வந்து ராஜஸ்தானில் இருக்க A R C, arid regional regional centre research centre. ரெண்டாவது வந்து N T R S, North Temperate Regional Station. இந்த ரெண்டு நிறுவனத்து கிளை நிறுவனத்தை விட இப்போ நம்ம இருக்க தென்மண்டல ஆராய்ச்சி மையம், அதாவது சதர்ன் ரீஜனல் ரிசர்ச் சென்டர் வந்து ஒரு வகையில் கொஞ்சம் வித்தியாசமானது, அதாவது பிரத்யேகமானதுன்னு கூட சொல்லலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஏரிட் ரீஜனல் சென்டர் ஏஆர்சி பிக்கனரில் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அந்த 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 ஏரிட் ரீஜன், அந்த காய்ந்த ஒரு மாதிரி ஒரு வறண்ட காய்ந்த ஏரியாவுக்கான ஷீப் சம்மந்தமான ஆராய்ச்சிக்கு உண்டான ஒரு மையம், அதாவது கிளை மையம், எங்கள் தலைமை நிறுவனத்தோட கிளை மையம். நார்த் டெம்பரேட் அப்படின்னு பார்த்தா வடக்கில் இருக்க டெம்பரேட், அந்த குளிர்ந்த அந்த ஒரு பகுதிக்குண்டான செம்மறியாடு வளர்ப்பு, முயல் வளர்ப்புக்குண்டான ஆராய்ச்சிகளை பண்ணுறதுக்குன்ட்டு அதை ரொம்ப தெளிவாக பிரித்து வச்சுருக்காங்க. ஆனால் இந்த நிறுவனம் பார்த்திங்கன்னா தென் மண்டலம்ட்டு பொதுவாக பேர் வச்சுருக்காங்க. அதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்கள்னு கருதப்படுகிற தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, புதுச்சேரி, அந்தமான் அந்தமான்ல புதுச்சேரி மற்றும் பகுதி, ஏதாவது என்ன சொல்கிறது, கர்நாடகா மேலே இருக்க இந்த மகாராஷ்டிராவோட ஒரு சில பகுதி வரைக்குமே நம்மளோட ஜூரிஸ்டிக்ஷன் இந்த மையத்தோட கவரேஜ் வந்து இருக்குது. நம்ம தென்மண்டல ஆராய்ச்சி நிறுவனத்தில் இந்த மையத்தில் வந்து செம்மறியாடுல அந்த இரண்டு இனங்கள் மற்றும் முயல் இனங்கள் அடிப்படை மற்றும் அப்ளைட் ரிசர்ச் தவிர ஃபார்மர்ஸ் கிட்ட ப்ளஸ் வேரியஸ் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் மற்ற பங்குதாரர்களோட நம்மளுடைய அட்டாச்மெண்ட், அதாவது வந்து கமிட்மெண்ட் வந்து பல தளங்களில் இந்த மையம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பயிற்சி, நிறைய பயிற்சிகள் நம்ம கொடுக்குறோம். எல்லா இது இல்லை அந்த பயிற்சிகள் அப்படின்ற ஒரு தலைப்புக்குள்ளே போனாலே நம்ம ஒரு ஏழு எட்டு தளங்களில் பயிற்சி தரோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முயல் வளர்ச்சிக்கு ஒரு பெய்டு ட்ரைனிங் வந்து ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஒரு தடவை நம்ம கூட இருக்கிற லிமிடெட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஃபார்மர்ஸ் வந்து க்யூவில் நின்று நம்மக்கிட்ட ரொம்ப டிமாண்டில் இருந்து வந்து நம்ம கால் ஃபார் பண்ணி அவங்க இங்கே வந்து ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் வந்து அட்டன் பண்ணிட்டு போகிறாங்க. அந்த ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் எந்த மாடியூலில் இருக்குன்னா மூன்று நாட்கள் ஏ டு ஜி, ஆ முதல் அக்கு வரை லாபகரமான இறைச்சி முயல் வளர்ப்புக்கு என்னென்ன தேவை அப்படின்றத இங்கே இருக்க சயின்டிஸ்ட் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இன்ஹவுஸ் ட்ரைனிங்னு சொல்லலாம், அதை ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் அதை வந்து ரொம்ப வெற்றிகரமாக நடத்தின்னு வரோம். ரெண்டாவது இது இல்லாமல் ஒரு நாள் பயிற்சிகள் அப்படி, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஓரியன்டேஷன் பயிற்சி மாதிரி ஒரு நாற்பது ஐம்பது ஃபார்மர்ஸ் வந்து யாராவது குரூப்பாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு முயல் இறைச்சி சம்மந்தமான பயிற்சிகள் கொடுக்குறோம். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசனுடைய, அதாவது இந்த Central Sheep and Wool Research Institute வந்து இந்திய அரசின் வேளாண் துறை கீழே வருது இல்லைங்களா. அப்போ இந்திய அரசின் ஃப்ளாக்ஷிப் ப்ரோக்ராம்ஸ், அவங்களுடைய மக்கள் நலன் சார்ந்த முக்கிய ப்ரோக்ராம்ஸ்க்கு அடிப்படையில் ஷெட்யூல்டு காஸ்ட் சப் பிளான், நம்ம ஹெட் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா North Eastern Hilly Region plan, tribal sub plan, இது மாதிரி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஃப்ளாக்ஷிப் ப்ரோக்ராம்ஸ் அண்டரில் ட்ரீ ட்ரைனிங்ஸ் கொடுக்குறாங்க. சதர்ன் ரீஜன் ரிசர்ச் சென்டரில் இந்த மேல்மலையில், கொடைக்கானல் மேல்மலை கிராமங்களில் இருக்கிற எட்டு கிராமங்கள்லையும் பட்டியலினத்திற்கான ஷெட்யூல் காஸ்ட் சப் பிளான் அந்த விகிதத்தில் ஆண்டுதோறும் நம்ம வந்து பயனாளிகளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து முயல் வளர்ப்பிலும் அப்புறம் செம்மறி ஆட்டு வளர்ப்பிலையும் நம்ம பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கோம். பயிற்சி மட்டும் இல்லாமல் அதில் வந்து சில இடுபொருட்கள், ஃபார்ம் இன்புட்ஸ் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்கள வந்து ப்ராப்பராக சூப்பர்வைஸ் பண்ணி டெக்னிக்கல் அண்ட் டெக்னாலஜிக்கல் சப்போர்ட் வந்து SRRC மன்னவனூர்லேருந்து ரெகுலராக சப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் நம்ம இதை நம்மளோட ஹெட் ஆஃபீஸ்க்கு ரிப்போர்ட்டும் பண்ணிகிட்ருக்கோம். இது இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு அவங்களுடைய கால்நடை பல்கலைக்கழகம் இருக்கு இல்லைங்களா, அங்கே இருக்கிற நிறுவனங்கள், அங்கே இருக்கிற கிளை நிலையங்கள், அதாவது மாவட்ட அலுவலகங்களில் வந்து நம்மளுடைய அன் பண்ண தென்பண்ண ஆராய்ச்சி நிலையத்தோட விஞ்ஞானிகள் போய் அந்தந்த மாவட்டங்களில் அந்தந்த பேராசிரியர்களோட வே அழைப்புக்கு ஏற்ப இங்கேருந்து போயிட்டு அங்கே போயிட்டு ஆஃப் கேம்பஸ், நம்மளோட இந்த கேம்பஸ்லேருந்து வெளில போயிட்டு ஆஃப் கேம்பஸ் ட்ரைனிங்ஸு நிறைய கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் தமிழக அரசு அதோடைய பல்வேறு துறைகள், உதாரணத்துக்கு வந்து தோட்டக்கலைத்துறை, மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை, இந்த துறைகள்லேருந்து மாவட்ட அதிகாரிகளோட அழைப்பின் பேரில் விவசாய பெருமக்களுக்கு எங்கெங்கே தேவையோ அங்கே போயிட்டு அவங்களுடைய demand based training programs both sheep and ரேபிட்ஸில் மன்னவனூர் ஆராய்ச்சி ஆட்டுப்பண்ணையிலேருந்து அறிவியல் அறிஞர்கள், அதாவது விஞ்ஞானிகள் கொண்டு போய் ட்ரைனிங் பண்ணிட்டு வரோம். இது கூட இன்னும் நான் என்ன சொல்லணும்னா, தென்மண்டல ஆராய்ச்சி மையம் வந்து விவசாயிகளுக்கு மட்டும் இல்லாமல் கால்நடை மருத்துவர்களுக்கும் முயல் பண்ணையம், செம்மறியாட்டு பண்ணையத்தில் மேம்பட்ட பண்ணைய வே பண்ணைய வழிமுறைகள்லாம் பற்றின லேட்டஸ்ட் அட்வான்சஸ்லாம் ஒரு பீரியாடிக்கலாக அந்தந்த கவர்மெண்ட்டோடைய ரெக்குவயர்மெண்ட்ஸ்க்கு ஏற்றபடி அவங்க வந்து ட்ரே ஆஃப் டாக்டர்ஸ் அனுப்புவாங்க. அவங்களையும் நம்ம வந்து வீக் ட்ரைனிங், த்ரீ டேஸ் ட்ரைனிங்கிற மாதிரி ட்ரெயின் பண்ணுறோம். ப்ளஸ் ட்ரெயினர்ஸ் ட்ரைனிங் அப்படின்ற ஒரு கான்செப்டில் மாவட்ட அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, மாவட்ட அளவில் பயிற்சி கொடுக்குற பயிற்றுனர்கள், அந்த பயிற்றுனர்களுக்கும் ட்ரெயினர்ஸ் ட்ரைனிங் பண்ணுறதுல அந்த ட்ரெயினர்ஸ்க்கு ட்ரைனிங்ஸை நம்ம மன்னவனூர் தென்மண்டல ஆராய்ச்சி மையத்திலேருந்து அறிவியல் அறிஞர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரின் கோரிக்கைப்படி போயிட்டு நம்ம ட்ரைனிங் பண்ணிட்டு வராங்க. இது இல்லாமல் மூன்றாவது ஸ்டேக் ஹோல்டர்ஸ்னு சொல்லப்படுகிற முயல் பண்ணையம், செம்மறியாட்டு பண்ணையத்துடைய ஆண்டர்ப்ரனர்ஸ், தொழில் முனைவோர்கள், அவர்களுக்கு ஸ்பெஷலாக வந்து தொழில் சார்ந்த பயிற்சி மு பயிற்சி முறைகள், தொழில் சார்ந்த மேம்பாட்டு பயிற்சி முறைகள்லாம் நம்ம தனித்தனி மாடியூலாகவே போட்டு கொடுத்துருக்கோம். ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள், agriculture படிக்கிறவங்க, வெட்டினரி சயின்ஸ் படிக்கிறவங்க, ஜுவாலஜி படிக்கிறவங்க, சாதாரண B S C biotechnology, other B S C B A B A courses, masters படிக்கிறவங்களாம் நம்மக்கிட்ட இண்டஸ்ட்ரியல் விசிட் அப்படின்ற ஒரு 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 டேக் கீழே நிறைய வராங்க. ஒரு வருஷத்துக்கு மினிமம் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பேச்சஸ், ஐம்பதுலேருந்து அறுபது பேச்சஸ் வராங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து orientation towards I C A R, orientation towards veterinary careers, plus அவங்களுக்கு தேவையான இன்புட்ஸு, இதை வந்து நம்ம என்ன செய்ய முடியுமோ, நம்மளோட சப்போர்ட் என்ன முடியுமோ அது எல்லாமே இண்டஸ்ட்ரியல் விசிட் கான்செப்டில் we have been training them. Plus இது இல்லாமல் ஸ்பெஷல் ரெக்வஸ்ட் பேஸில் வந்து என்ஜிஓஸ் வந்து சில பேர் வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு உண்டான குரூப்ஸ், என்ஜிஓ குரூப்ஸ் இருக்குங்களா, அந்த குரூப்ஸுக்கு அவங்க ரீஜனுக்கே போயிட்டு எஸ்பெஷலி ரேபிட்ரியில் அண்டு ஷீப்பில் போயிட்டு ஸ்பெஷலாக தனித்தனியாக போய் ட்ரெயின் பண்ணுறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து ஊட்டிக்கு போயிட்டு ட்ரெயின் பண்ணிட்டு வந்தாங்க, கோயம்புத்தூருக்கு போய் ட்ரெயின் பண்ணிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து கர்நாடகாவில் வந்து ஷீப் உல் போர்டு இருக்கு இல்லைங்களா, அந்த உல் போர்டோட ரெக்வஸ்ட் பேரில் இங்கே சென்ட்ரல்லேருந்து சயின்டிஸ்ட் போயிட்டு அங்கே இருக்க ஃபார்மர்ஸ்க்கு ஷியரிங் மெத்தட்ஸு, அட்வான்ஸ்டு மேம்படுத்தப்பட்ட ஷீப் ஃபார்மிங் மெத்த மேனேஜ்மெண்ட் மெத்தட்ஸில் ட்ரெயின் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ எல்லா வகையிலும் பல தரப்பட்ட பல தளங்களில் ஸ்டேக் ஹோல்டர்ஸ்கிட்ட நம்ம கமிட்டடாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் as per the mandate of C S W R I and I C A R. இது தவிர்த்து அக்ரோ எக்கோடூரிசம் அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் ஹெட்டில் இங்கே சதர்ன் ரீஜனல் ரிசர்ச் சென்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மினிமம் ரெண்டரைலேருந்து மூணு, சம்டைம்ஸ் மூன்றரை லட்சம் மக்கள் கூட வந்து நம்மக்கிட்ட வந்து அனிமல்ஸை வந்து விசிட் பண்ணிட்டு எக்ஸிபிஷன் மாதிரி பார்த்துட்டு ப்ளஸ் நம்மக்கிட்ட வந்து இன்புட்ஸ் ஏதாவது நாலேஜ் வேணும்னா அதை கேட்குறாங்க. ஸோ அந்த வகையிலும் we have been enlightening mass population through agri ecotourism activities. Thank you.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் கே பச்சையப்பன் அவர்களை பூஜ்ஜியம் எட்டு எட்டு ஐந்து ஒன்பது ஏழு எட்டு ஐந்து மூன்று ஒன்று ஒன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.